ஓம் சாந்தி. ராஜயோகினி தாதி ஹிருதயமோகினி அவர்கள் இந்த ஆன்மீக உலகத்தில் அவருடைய ஆன்மீக நறுமணத்தை பரப்பிய ஒரு மகான் ஆத்மா. அவர்களுடைய வரதான திருஷ்டியின் மூலமாக ஒவ்வொருவருக்கும் அந்த பரமாத்மாவினுடைய தெய்வீக ரூபத்தின் காட்சி காட்டிய சாட்சாத்கார மூர்த்தி. தாதிஜி அவர்கள் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் முன்னாள் முக்கிய நிர்வாக தலைவியாக இருந்தார். தாதி ஹிருதயமோகினியை அனைவரும் அன்பாக dadi gulzar என்று அழைத்தார்கள். தூய்மை, மாசற்ற தன்மை, எளிமை மற்றும் கம்பீர தன்மை போன்ற பல தெய்வீக குணங்களின் மூர்த்தியாக இருந்தார். இப்படிப்பட்ட விசேஷ ஆளுமை தன்மை கொண்ட தாதியின் ஜென்மம் ஜூலை 1, 1926 அகண்ட பாரத பூமியில் சிந்த் ஹைதராபாத்தில் ஒரு ஆன்மீகம் நிறைந்த குடும்பத்தில் நடந்தது. லௌகீகத்தில் அவருடைய தாய் தந்தை செல்லமாக வைத்த பேர் ஷோபா. சுயம் பரமாத்மா மூலமாக கிடைத்த அலௌகீக பெயர் ஹிருதய மோகினி என்பதாகும். பிரம்மா பாபா இவரை அன்பாக குல்சார் குழந்தாய் என்று அழைப்பார். 1936க்கு பிறகு தாதி இந்த இயக்கத்தின் தொடர்பில் வந்தார். இவர் அவருடைய 8வது வயதில் தன்னுடைய தாயுடன் இந்த இயக்கம் ஸ்தாபனையாகும் சமயத்தில் பிரஜாபிதா பிரம்மா மூலமாக ஸ்தாபனை செய்யப்பட்ட ஓம் நிவாஸ் என்ற போர்டிங் ஸ்கூலில் சேர்ந்தார். பிரம்மா பாபா மற்றும் யக்ஞ மாதாவான மாதேஸ்வரி ஜெகதம்பா சரஸ்வதியின் தெய்வீக பாலனை அடைந்து தாதி தன்னுடைய வாழ்க்கையை உருவாக்கி கொள்வதற்கு இதுதான் உயர்ந்த வழி என்பதை அந்த நொடியே உணர்ந்தார். அன்றிலிருந்து அவருடைய முழு வாழ்க்கையை உலக நன்மைக்காக அர்ப்பணித்த மகான் தியாகி மற்றும் தபஸ்வி மூர்த்தி ஆனார். தாதிஜி அவர்கள் இந்த முழு பெண் குலத்திற்கே எடுத்துக்காட்டாக விளங்கினார். இந்த யஜ்யத்தின் ஆரம்பத்தில் தாதிமார்கள் 14 வருடங்கள் தவம் செய்தார்கள். அதனுடைய பலனாக தாதியின் முகத்தில் தெய்வீக பொலிவு தோன்றியது. தூய்மையின் ஒளிவட்டம் மிகவும் தெளிவாக தெரிந்தது. குழந்தை பருவத்திலிருந்தே தாதிஜி அவர்களுக்கு பரமாத்மாவிடமிருந்து தெய்வீக திருஷ்டியின் வரதானம் கிடைத்தது. நீண்ட நேரம் சிவ பரமாத்மாவின் தியானத்தில் அமர்ந்து யோக சாதனை செய்தார். எத்தனையோ தெய்வீக அனுபவங்களை அடைந்தார்.
சத்யுக ராஜ்யத்தின் ஆரம்பத்தினுடைய அநேக தெய்வீக காட்சிகளை கண்டார். அப்போதைய ராஜ்ய தர்பார், தங்க மாளிகைகள், தேவி தேவதைகளின் அலங்கரிக்கப்பட்ட தோற்றம் மற்றும் அவர்கள் பேசக்கூடிய மொழியை பார்த்துவிட்டு பிறகு இங்கு வந்து சொல்வார். சூட்ச்ம வதனத்தின் ரகசியங்கள் மற்றும் இந்த சாகார பிரம்மா பாபாவை அவ்வியக்த ஃபரிஷ்தா ரூபத்தில் பார்த்த முதல் ஆத்மா இவர். 1950இல் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு இந்த இயக்கம் பாரத தேசத்தில் ராஜஸ்தானில் உள்ள அபுமலைக்கு மாற்றப்பட்டது. தற்போது இது சர்வதேச தலைமையகமாக இருக்கிறது. 1951இலிருந்து பாரத தேசத்தில் உள்ள முக்கிய நகரங்களில் இந்த இயக்கத்தின் கிளைகள் ஆரம்பமானது. அந்த நேரத்தில் குல்சார் தாதிஜி அவர்கள் நிறைய மாநிலங்களில் சேவை செய்தார். முக்கியமாக டெல்லி மற்றும் பல இடங்களில் விசேஷமாக சேவை செய்து இந்த இயக்கத்தின் சேவை நிலையங்களை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகித்தார். 1969இலிருந்து தாதிஜியின் வாழ்க்கையில் அற்புதமான நிகழ்வு ஆரம்பமானது. 1937 முதல் 1969 வரை பிரம்மா பாபாவின் சரீரத்தில் நிராகார ஜோதிர்பிந்து ஸ்வரூபமான பரமாத்மாவின் தெய்வீக அவதாரம் நிகழ்ந்தது. சுமார் 33 வருடங்கள் சிவ் பாபா பிரம்மா பாபாவின் மூலமாக ஞான முரளியை கூறி சாகார ரூபத்தில் ஆன்மீக பாலனை கொடுத்து வந்தார். ஆனால் டிராமாவின் படி 1969இல் 18 ஜனவரி அன்று பிரம்மா பாபா அவருடைய சம்பூர்ண கர்மாதீத நிலையை அடைந்து பௌதீக உடலை விட்டுவிட்டு தெய்வீக ஃபரிஷ்தாவாகி சூக்ஷ்ம லோகத்தை சென்றடைந்தார். அதன் பிறகு சிவ பரமாத்மா இந்த பூமியில் அவதரிப்பதற்கு ஜனவரி 21, 1969 முதல் குல்சார் தாதியின் சரீரத்தை தன்னுடைய ரதமாக பயன்படுத்தினார். அன்றிலிருந்து 2017 வரை 48 ஆண்டுகள் bapdada இருவரும் குல்சார் தாதியின் உடல் மூலம் அவ்வியக்த பாலனை அளித்து ஞான முரளி சொல்லி குழந்தைகளை குணங்கள் மற்றும் சக்திகள் நிறைந்தவர்களாக மாற்றினார். இன்று லட்சக்கணக்கான பிரம்மா குமாரிகள் மற்றும் குமாரர்கள் அந்த தெய்வீக பாலனையை, அந்த வரதான பார்வையை, அந்த இனிமையான நொடிகளை நினைவில் கொண்டு தங்களை பாக்கியசாலிகள் என்று உணர்கிறார்கள்.
தாதிமார்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்ளும் போது மாசற்ற அன்பு, தன்னலமற்ற சிநேகம், ஒருவருக்கொருவர் கொடுத்து கொள்ளும் மதிப்பு பார்க்க அழகாக இருந்தது. அனைத்து தெய்வீக குணங்களும் இந்த தாதிமார்களுக்குள் தென்பட்டது. தாதிஜியின் தொடர்பில் வந்த ஒவ்வொருவரும் சிறியவர்களானாலும் பெரியவர்களானாலும், எந்த தர்மத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் உண்மையான தாய் அன்பை, தூய்மையான தாய் அன்பை அனுபவம் செய்தார்கள். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அநேக முக்கிய பிரமுகர்கள், தேச தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், ஆன்மீக மத தலைவர்களை சந்தித்தார். ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கும் பணியில் அவர்கள் அனைவரையும் இணைத்து ஈஸ்வரிய காரியத்தில் உதவியாளர்கள் ஆக்கினார். தாதிஜியின் சரள சுபாவம், மாசற்ற வார்த்தைகள், இனிமையான விவகாரம் அவர்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தது. தாதிஜி அவர்களின் அருகாமை அவர்களுக்குள் புதுமையான உற்சாகத்தை மற்றும் சக்தியை நிரப்பியது. அவருடைய நிழலில் வரும் ஒவ்வொருவரும் தான் மிகவும் பாதுகாப்பாக இருப்பதாக அனுபவம் செய்தார்கள். தாதிஜி பல இன்டர்ஃபெய்த் கான்ஃபரன்சஸ் மூலமாக, ரிலிஜியஸ் கான்ஃபரன்சஸ் மூலமாக சரளமான அனுபவம் நிறைந்த சக்திசாலியான வார்த்தைகள் மூலமாக ஒவ்வொருவருடைய மனதை தொடும் அளவிற்கு சொற்பொழிவு ஆற்றினார். பாரத தேசத்தில் உள்ள அநேக மாநிலங்களுக்கு தாதிஜி பயணம் செய்து லட்சக்கணக்கான ஆத்மாக்களுக்கு அவரின் வரதானி திருஷ்டியின் மூலம் பரமாத்மாவின் அனுபவம் செய்வித்து சக்தியை நிரப்பினார். தாதிஜியை பார்க்கும் போதே ஒவ்வொருவரும் சுயம் பகவானையே சந்தித்த திருப்தி அடைந்தார்கள். தங்களுடைய பிறவி பயனை அடைந்ததாக உணர்ந்தார்கள். பாரதம் மட்டுமின்றி பல நாடுகளுக்கு பயணம் செய்து ஈஸ்வரிய அனுபவத்தை செய்வித்தார். குறிப்பாக London, America, Russia, France, Hong Kong, Africa, Israel, Dubai போன்ற கிழக்கத்திய மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு பயணம் செய்தார். 1969இல் பிரம்மா பாபா அவ்யக்தம் ஆன பிறகு தாதி பிரகாஷ்மணிஜி இந்த இயக்கத்தின் முக்கிய நிர்வாக தலைவியானார். ஆகஸ்ட் 25, 2007 பிரகாஷ்மணி தாதியின் மறைவுக்கு பிறகு தாதி ஜானகி அவர்கள் நிர்வாக தலைவியானார்.
இவரும் கூட 27 மார்ச் 2020 அவருடைய சரீரத்தை தியாகம் செய்தார். அதன் பிறகு ஏப்ரல் 2020 முதல் மார்ச் 2021 வரை தாதி ரிதை மோகினி அவர்கள் தலைமை ஏற்று தன்னுடைய நிரந்தர தியானம் மற்றும் தன்னுடைய சக்திசாலி வைப்ரேஷன்ஸ் மூலமாக இந்த இயக்கத்தை தடையின்றி நடத்தி வந்தார். இப்படி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இதயங்களில் குடிக்கொண்ட தாதிஜி தன்னுடைய சம்பன்ன சம்பூர்ண கர்மாதீத நிலையை அடைந்து மார்ச் 11, 2021 காலை 8:40க்கு சத்குருவாரம் மகா சிவராத்திரி அன்று சிவனுடைய சாகார ரதமாக இருந்த தாதிஜி அவர்கள் சிவனடி சேர்ந்தார். பிறகு பௌதீக சரீரத்தை விட்டுவிட்டு, பௌதீக உலகத்தை விட்டுவிட்டு அவ்யக்த உலகத்திற்கு ஃபரிஷ்தாவாகி பறந்து சென்று விட்டார். அவருடைய ஞாபகார்த்தமாக மிகவும் அன்போடு கட்டப்பட்டிருக்கும் இந்த அவ்யக்த லோகம் மிகவும் அழகாக சிறப்பாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த அவ்யக்த லோகமானது பல ஆத்மாக்களுக்கு தபஸ்யா நிலையமாக இருந்து அவர்களுக்கு அவ்யக்த நிலையை உருவாக்கிக் கொள்வதற்கு ஆதாரமாக இருக்கும் என்பது உறுதி. இப்போது தாதி ஸ்தூல ரூபத்தில் நம்மிடையே இல்லை என்றாலும் அவருடைய விலைமதிப்பற்ற படிப்பினை, தெய்வீக பிரேரணை, அவர் மூலம் கிடைத்த அலௌகீக பாலனை, அந்த இனிமையான நினைவுகள் நீங்காத நினைவுகளாக நம் மனதில் நிலைத்திருக்கும். 48 வருடம் சுயம் சிவ பரமாத்மா தாதியின் திருவாய் கமலத்தின் மூலமாக எந்த எல்லையற்ற ஞானத்தை கொடுத்தாரோ அந்த அவ்யக்த படிப்பினைகளை ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து தந்தைக்கு சமமாக, சம்பன்னமாக, சம்பூர்ணமாக மாறுவதே தாதிஜி அவர்களுக்கு நாம் கொடுக்கும் பிரதிபலனாகும். அப்படிப்பட்ட தாதிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய சார்பாக இதயபூர்வமான கோடி கோடி நமஸ்காரங்கள், ஸ்நேக புஷ்பாஞ்சலியை அர்ப்பணிப்போம். ஓம் சாந்தி.